அண்மை செய்தி, குரூப் டூ தேர்வு செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என கடந்த ஜூன் மாதம் அறிவிப்பு வெளியான நிலையில் அப்டேட் செய்யப்பட்ட ஆனுவல் பிளானரில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தேர்வு என மாற்றம் செய்யப்பட்டிருப்பதால் தேர்வர்கள் குழப்பமடைந்திருக்கிறார்கள். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், இந்த தேதி மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன? டிஎன்பிஎஸ்சி தரப்புல என்ன சொல்லப்படுது விவரம்?
தர்ஷினி வணக்கம். குரூப் டூ தேர்வில் தேதி மற்றும் அந்த பணியிடங்கள் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது இந்த தேர்வர்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குரூப் டூ தேர்வை பொறுத்தவரையிலே சுமார் பத்து லட்சம் தேர்வர்கள் இந்த தேர்வுக்கு தயாராகி வருகிறார்கள். முதலில் ஜூன் மாதத்தில் ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டது. அந்த நோட்டிபிகேஷனில் செப்டம்பர் மாதம் பதினான்காம் அதாவது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இந்த தேர்வு நடைபெறும் என்று முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான பணியிடங்கள் பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு பணியிடங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஒரு ஆனுவல் பிளானர் ஆனுவல் பிளானர் ஒன்று அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் பார்க்கும்போது குரூப் டூ நடைபெறும் தேதி என்பது இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது செப்டம்பரிலே இருபத்தி எட்டாம் தேதி இந்த தேர்வு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பணியிடங்களும் குறைந்திருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது பணியிடங்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இருநூற்று தொண்ணூற்றி ஏழு பணியிடங்கள் குறைந்திருப்பதாக தெரிய வருகின்றது. இதனால் குரூப் டூ தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய தேர்வர்கள் மத்தியிலே குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் பதினான்காம் தேதியா அல்லது இருபத்தி எட்டாம் தேதியா இந்த தேர்வு நடைபெறப் போவது, இந்த பணியிடங்கள் எத்தனை, இந்த விவரங்களை எல்லாம் டிஎன்பிஎஸ்சி விளக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். டிஎன்பிஎஸ்சியினுடைய அபிஷியல் நம்பர், அந்த தொலைபேசி எண்ணுக்கு நாம் தொடர்பு கொண்ட போது அந்த அழைப்பை யாரும் எடுக்கவில்லை. எனவே இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும், இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும். எந்த தேதியில் இந்த தேர்வு நடைபெறப் போகின்றது, இதில் எத்தனை பணியிடங்கள் உள்ளது என்பதை தேர்வர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி விளக்க வேண்டும் என தேர்வர்கள் இந்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்கள்.